வெயில் காலத்துலையும் சரி, நோன்பு திறக்கவும் சரி, நல்லா குளு குளுன்னு ஆரோக்கியமாக ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். கூடவே 1/4 கப் சேமியா இந்த மாதிரி உடச்சி எடுத்துருந்தேன், அதை சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுருங்க. ரொம்ப கரிஞ்சிட வேணாம், லேசாக சேமியா வறுப்பட்டு கலர் மாதிரி வரும் இந்த மாதிரி. இப்போ பாருங்க, லேசாக கலர் மாதிரி சேமியா நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதில் பால் சேர்க்க போகிறோம். ஸோ 1/2 லிட்டர் நல்லா திக்கான பால் நல்லா காய்ச்சி எடுத்திருக்கேன். பால் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ரிச்சாக க்ரீமியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பால் நல்லா கொதிச்சு வந்த பிறகு இதை அப்படியே எடுத்து நம்ம சேமியா இருக்குல்ல அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குறைவான தீயிலேயே கலந்து விடுங்க. நம்ம சேமியா வறுப்பட்டு எடுத்தாச்சு. இப்போ லேசாக வெந்து வரணும். ஸோ பால்லையே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் பார்க்குற சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் சுகர் சேர்க்கலாம். உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் 1/4 கப் சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். சேமியா ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, சரியான பதத்துக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான பொருள் கஸ்டர்ட் பவுடர். ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கிறேன். நான் வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருந்தேன். 1/2 கப் பால் சேர்த்து கட்டி இல்லாமல் முதல்ல நல்லா கரைச்சிக்கங்க. இதை பாருங்க, இப்போவே நல்லா கரைச்சி எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம சேமியா பால் மிக்ஸ் இருக்குல்ல அதில் சேர்க்கலாம். ரொம்ப முக்கியமாக கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் சேர்க்கும் போது அடுப்பை ரொம்ப குறைவான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு அடியில் தங்கி கரைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப குறைவான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடி பிடிச்சிடாம மெது மெதுவாக கொஞ்சம் திக்காகி வரும். ஒரு 2 நிமிஷம் குறைவான தீயில வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா க்ரீமியாக திக்காக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப இலகலாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சமாக கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து கூட செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருக்கும் சர்வ் பண்ணும்போது. இப்போ அடுத்ததாக ஒரு குட்டி பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதை எடுத்திருந்தேன். அதை சேர்த்துட்டு சில வினாடிகள்லையே நல்லா ஊறி இந்த மாதிரி வந்துடும். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிளாஸில் நம்ம ஊற வச்ச சப்ஜா விதைகள் இருக்குல்ல, அதை ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேன். கூடவே மாதுளை முத்துக்கள் இருக்குல்ல, அதையும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த சேமியா கஸ்டர்ட் மிக்ஸ் இருக்குல்ல, அதை இப்போ சேர்த்துருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு இருக்குது. சர்வ் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிளாஸ் வர அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா ஏதாவது நட்ஸ் இருக்கும்ல, அதை சேர்த்துக்கங்க. கூடவே பழங்கள் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை அண்டு மாதுளை முத்துக்கள் சேர்க்கிறேன். இது கூடவே நீங்கள் வாழைப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய பழங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ கொஞ்சம் மாதுளை முத்துக்கள் சேர்த்துட்டு இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம சேமியா கஸ்டர்ட் செஞ்சோம்ல அதை சேர்த்துருங்க. 3/4 கிளாஸ்க்கு மேலே வர அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி நான் 2 கிளாஸ்லையுமே சேர்த்துறேன். சப்ஜா விதைகள் ஊற வச்சு எடுத்தோம்ல, அதை ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே ஐஸ்கிரீம் சேர்க்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கேசர் பிஸ்தா ஐஸ்கிரீம் தான் சேர்க்குறேன். ஒவ்வொரு ஸ்கூப் மட்டும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்க்காம கூட செய்யலாம். இதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் மாதுளை முத்துக்கள் பிஸ்தா லேசாக உடைச்சிட்டு சேர்க்குறேன். இது பார்க்க அழகாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக நம்மளுடைய சேமியா கஸ்டர்ட் ரெடி ஆயிருச்சு. நாம் இதில் சேர்த்த எல்லா பொருட்களையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சேர்க்கறதால நல்லா சில்லுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். பழங்கள், நட்ஸ் இந்த மாதிரி சேர்த்துருக்கதால உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்று தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வெயில் காலத்துக்கும் சரி, நோன்பு திறக்கவும் ரொம்ப ஃபில்லிங்காக குளு குளுன்னு இருக்கக்கூடிய இந்த சூப்பரான சேமியா கஸ்டர்ட் மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.